வந்தோடனே பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே.
இப்போ சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் ஜாய் கிறிசல்டா விஷயம் தான் வைரல் ஆகிட்டு வருது. அதாவது ஜாய் கிறிசல்டா எனக்கும் மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ ஆறு மாதமாக கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்னும் கமிஷனர் ஆஃபீஸில் ஆஃபீஸில் கமெண்ட் கொடுத்திருந்த விஷயம் நமக்கு பலருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் இந்த வாரம் குக் வித் கோமாளி ஷோக்கு வரமாட்டார் அப்படின்னு பலருமே நினச்சாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் குக் வித் கோமாளி ஷோக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் வந்திருக்காரு. அண்ட் ஜாய் கிறிசல்டா பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாதம்பட்டியோட மேரேஜ் ஆன ஃபோட்டோஸ் அண்ட் மாதம்பட்டி கூட நெருக்கமாக இருக்கிற ஃபோட்டோஸை சோஷியல் மீடியா பக்கம் ஷேர் பண்ணிட்டு வராங்க. இதை பார்த்து இணையவாசிகளிடையே பேசும் பொருளாகவும் மாறிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாய் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நிறைய இன்டர்வியூஸும் கொடுத்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட அம்மா கூட சேர்ந்து ஒரு இன்டர்வியூஸும் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் ஜாய் பார்த்தீங்கன்னா மாதம்பட்டியோட ஒரு ப்ரைவேட் வீடியோ ஒன்று இன்ஸ்டா பக்கம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோ தான் இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா எல்லாருக்குமே ட்ரோல் மெட்டீரியலாக மாறிட்டு வருது. ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி குரேஷி உமேர் இந்த வீடியோவை மாதம்பட்டியை கலாய்க்கும் விதமாக ரீக்ரியேட் கூட பண்ணியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் மாதம்பட்டி ஜாய் இஷ்யூவே கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருக்க நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வைஷு திருநங்கை விஜய் டிவி நாஞ்சில் என்ன ஏமாத்துறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு பதிலளிக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி ஸ்டைலில் நாஞ்சில் அவங்க மனைவிக்கும் கூட இந்த வீடியோவை ரீக்ரியேட் பண்ணியிருப்பார். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜாய் கிறிசல்டா மாதம்பட்டி கூட ஒன்றா இருக்க மாதிரியான ஃபோட்டோஸை அவங்க இன்ஸ்டா பக்கம் ஷேர் பண்ணிட்டு வராங்க. ரீசெண்டாக கூட மாதம்பட்டிக்கும் ஜாய் கிறிசல்டாவுக்கும் கல்யாணமான வீடியோவில் அதில் மாதம்பட்டி தாலிக்கு பொட்டி வைக்கிற மாதிரியான வீடியோ ஒன்று ஷேர் பண்ணி ஃபோட்டோவும் ஷேர் பண்ணி கருவிலே உருவாகும் போது உயிர் கொடுத்தவன் கடமை மறக்கக்கூடாது, நான் உள்ளே துடிக்க நீ வெளியே தவிக்கிறாய்,
இதுதானா உன் அன்பு அறிமுகம் அப்படின்னு மென்ஷனும் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஜாய் கிறிசல்டா பார்த்தீங்கன்னா, அப்பா உங்கள் அரசு எங்களை போன்ற துன்புறும் பெண்களை நம்பி இருக்கும் அரசு, தயவு செஞ்சு நீங்கள் தலையிட்டு எனக்கும் என் பிறக்காத குழந்தைக்கும் நியாயம் வாங்கி தாங்க அப்படின்னு நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின்கிட்ட மனு கொடுத்துருந்தாங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா ஜாய் கிறிசல்டா இன்ஸ்டா பக்கம் ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் மாதம்பட்டி ரங்கராஜும் ஜாய் கிறிசல்டாவும் தனியாக ஒரு ரூமில் இருக்க மாதிரியும், அப்போ மாதம்பட்டி ஜாய் கிறிசல்டாவும் ரொம்ப நெருக்கமாக செல்ஃபி எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாதம்பட்டி ஜாய் கிறிசல்டா கன்னத்தில் கிஸ் பண்ணுற மாதிரியான ஃபோட்டோவை ஷேர் பண்ணி வாழ்க்கை துணை என்று அழைப்பார்கள் டேஷ் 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 பிறகு dash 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 smiley symbol போட்டிருந்தாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணாத நிலையில் இப்போ திடீர்னு ஜாய் கிறிசல்டா இன்ஸ்டா பக்கம் ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் ஜாய் கிறிசல்டா கையை பிடிச்சிட்டு மாதம்பட்டி உறவே பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே அப்படின்னு முட்டி போட்டு ப்ரொப்போஸ் பண்ணுற மாதிரியான வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இன்ஸ்டாவில் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. மாதம்பட்டியை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.